நிர்மலிகிரும் ஆதாரம் பாஸ்மகை நேரர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருலம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தாலே திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பதத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் மாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அது தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர்தான் காரகத்துவத்தை கொடுக்குறாரு அது தவிர உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்சவர்களும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகள்ல தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்தை பிடிச்சிருக்க கூடிய காலகட்டமாக பார்க்கறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனிடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூடும் கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை இதன் மூலியமாக எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் அதை வந்து எடுத்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றது அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் இருக்கக்கூடிய அவர்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்த மாற்றமாக இருக்கக்கூடும் அதனால் சனி திசை வரும்போது பார்த்தாலே ஆனால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணனும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்கக்கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்ல சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்தால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது மக்களின் செல்வாக்களை அது அதிகமாக பெறுறது மக்களின் செல்வாக்குகளின் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அது தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் ப்ராப்ளம் அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர எலும்பு தேய்மானங்கள் சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது முக்கியமான கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று சுவர்களின் பார்வையோடு சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றத ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாக

அவருக்கு சனி பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி சனி அர்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போ சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சுட சாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வைங்கும் அது தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எள்ளு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அது தவிர சனி பகவான் அப்படின்னு சொல்லும் காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடிச்ச சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாம காரலை சாயிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்க தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தாலும் நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அதை தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அதை தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸ் லெதர் பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் சொல்கிறாரு தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்க இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்துல உரும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறாள் இந்த காலகட்டத்துல சனி பகவானின் பார்வையில வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பிவிங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் நட்சத்திரம் இருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல தசை நடக்கிறது நினச்சி நிற்பீங்க தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்னுடைய பலன்களை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இவ்வளவுதான் வக்கரகதியில் இருந்ததுனால ஓரளவு பரவாயில்லாமல் போயிருந்தது இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போ பார்த்தேன்னா வக்கர நிவர்த்தியாரர் ஆறா அதாவது நாலாம் இடத்துலயே உங்களுடைய சுகங்கள் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய சுகங்கள் மட்டுமல்ல தாயின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் பத்து தரம் இல்லை இருபத்தஞ்சு தரம் படித்தாலும் மனசில் மைண்ட்ல வரவே வராது அதனால கண்டினியூஸாக ஒரு பத்து தரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதுவும் வந்து இந்த டென்த்து ப்ளஸ் டூ எல்லாம் படிக்கிற மாணவர்களுக்கு இப்போ மார்ச் மாதம் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும் அதனால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது ரொம்பவுமே முக்கியம் அதுவும் வந்து அர்தாஷ்டம சனி இருக்கிறதுனால சில்லி மிஸ்டேக்ஸ்னால நிச்சயமாக மார்க் தவற விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுச்சு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா புதிய வீடு அமையும் ஆனால் டாக்குமெண்ட் எல்லாம் கொஞ்சம் பண்ணுங்க டாக்குமெண்டேஷன் அரசாங்க சிக்கல்கள்ல போய் மாட்டிக்காதீங்க புதுசா வாங்குறதா இருந்ததுன்னா அதனுடைய என்கம் அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா அதாவது ஈஸி போட்டு பார்க்கறது எல்லாத்தையும் ஒழுங்கா போட்டு பார்த்து அதுக்கப்புறம் வந்து வாங்கணும் யார்கிட்ட இருந்து வாங்குறீங்களோ அந்த நிலத்தினுடைய உரிமையாளரோட பேசி வாங்க முடியும்னா நல்லது அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து பண்ணிக்கோங்க ஏன்னா நடுவில் இருக்கக்கூடியவரை வச்சு போகும்போது சில நேரத்தில் தவறுகள் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா போறது நல்லது இந்த காலகட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு நாலாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறதுனால வீடு வண்டி இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும் ஆனால் எல்லாத்துலேயும் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க அரசாங்கத்தினுடைய சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து செல்வது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் சரி அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது அதாவது தேவையற்ற இந்த பானங்களை குடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் கொடுக்கும் அதுவும் வந்து அரசாங்கத்தின் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் பண்ணலைன்னா பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார் அதை தவிர பத்தாம் இடத்தை பார்க்குறார் உங்கள் ராசியே பார்க்குறார் உங்கள் ராசியை பார்க்குறதுனால உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் வந்து ஜாகிரதையாக இருக்கும் அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஓவராக வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது நல்லது இல்லை உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை வேற பார்க்குறார் ஆறாம் இடத்தை அதனால் உடல் நலத்துல பின்னடைவு இருக்கும் தேவை இல்லாம என்னால தான் போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வந்து சிறு சிறு மாறுதல்கள் இருக்கும் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பத்தாம் வந்து பார்வையை செலுத்துறதுனால சனி பகவான் தொழிலில் காம்படிஷன் அதிகமாக இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதுவும் வந்து இந்த ராசிக்காரர்கள் பார்த்தில்லையெனால் மைனிங் இண்டஸ்ட்ரி எர்த் மூவர் அதை தவிர வந்து இந்த டாக்ஸி வண்டி ஓட்டுறவங்க இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து போர்வெல் போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் காம்படிஷன் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதனால் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக தேவைப்படும் உடல் நலம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்த இந்த சனி வக்ர நிவர்த்தி உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது அலைச்சல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவுக்கு பிரச்சனை இருக்காது கவலைப்பட தேவையில்லை எல்லா விதமான கடன்களையும் நிச்சயமாக கடைத்துவிட முடியும் கடன்களிலிருந்து மீண்டு எழக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் அதை தவிர பார்த்தேன்னா தொழிலில் வந்து இவ்வளவு நாளாக முடங்கி இருந்த தொழிலெலாம் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது பத்தாம் இடத்தை சனி பாக்கிறதுனால தொழிலில் மாறுதல்கள் ஏற்றங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாகவே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ரொம்பவும் ஸ்ட்ராங்கான டெசிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க பொறுமையா இருக்கிறது நல்லது ஏன்னா எந்த ஒரு டெசிஷன் எடுக்கும் போது சனி பார்வை இருக்கிறதுனால சற்று தவறுதலான மா இது டெசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் மொத்தத்தில் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிறந்த காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உடல் உடல்நிலையில் கவனமும் கொஞ்சம் தயிர்னு எடுக்கிறதுல ஜாக்கிரதையாக எடுக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்கு அங்கே வந்து சனீஸ்வரனுக்கு சன்னதி இருக்கு அங்கே போய் சனீஸ்வரனை போய் வேண்டிட்டு வாங்கும் உங்களுக்கு சனீஸ்வரன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயம் தவிடு குடியாக போ மேலும் உங்களால முடிஞ்சது அப்படின்னா பதநீர் வாங்கி கொடுங்க மக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பதார்த்தம்னு சொல்றது அதாவது பனை பொருட்கள் எல்லாமே சனி பகவானுக்கு உண்டானது அதனால பதநீர் வாங்கி தானம் கொடுங்க அதுவும் கீழ்த்தட்ட மக்களுக்கு தானம் கொடுங்க அது வந்து நிச்சயமாகவே நல்லது அது தவிர பார்த்தால ஏன்னா அந்த வன்னி மரம் அப்படின்னு சொல்லுவா அந்த வன்னி மரம் வந்து வாங்கி கோவிலில் இது பண்ணி வச்சுட்டு வாங்கும் அதனால அந்த மரத்தை வளர்க்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது இது ரெண்டு பன்னெண்டு வந்த இலையெல்லாம் உங்களுக்கு வந்த வருகின்ற வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நல்லபடியான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும்